அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு இயல் ஒன்றில் உள்ள உரைநடை பகுதியை பார்ப்போம். அதில் உள்ள ஒரு மதிப்பெண் முக்கியமான குறிப்புகள் மட்டும், எது எதெல்லாம் ஒரு மதிப்பெண் வினாவாக அமையலாம் அப்படின்னு, உரைநடைக்குள்ளேருந்து எதெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற குறிப்புகளெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே வரேன். உங்களுக்கு நினைவில் படித்ததெல்லாம் நினைவுபடுத்தி பாருங்கள். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் இந்திரன். கலைகளின் உச்சம் எது அப்படின்னா கவிதை. கவிதையை பேசுவது போல எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்திற்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்று கூறியவர் மகாகவி பாரதி அவர்கள். மகாகவி பாரதி அவர்கள் கவிதையை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்திற்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்று கூறியவர் மகாகவி பாரதி அவர்கள். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன என்று கூறியவர் எர்னஸ்ட் காசிரர் அவர்கள். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன என்று கூறியவர் எர்னஸ்ட் காசிரர் அவர்கள். மொழி அப்படின்ற ஒன்று பிறந்ததுக்கு அப்புறமேலு தான் இந்த உலகத்தில் தனித்தனியாக பிரிந்து தனித்துவம் ஏற்படுத்தி கொண்டது அப்படிங்கிறத சொல்கிறது எர்னஸ்ட் காசிரர் அவர்கள். முகத்தின் தசை நார் சுருக்கங்களின் அபிநயங்கள் ஆகிய உடம்பின் செயல்பாடுகள் என்னுடைய மொழி வெளிப்பாட்டின் பகுதியாக உள்ளன. முகத்தின் தசை நார் சுருக்கங்கள் தான் அபிநயங்கள் ஆகிய உடம்பின் செயல்பாடுகள் என்னுடைய மொழி வெளிப்பாட்டினுடைய பகுதிகளாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதான் முகத்தின் தசை நார்கள். மொழி வழியாக ஒன்றை பெயரிட்டு அழைக்கத் தொடங்கியவுடன் அந்த பொருளின் மீது எனக்கு ஒரு அதிகாரம் வந்து விடுவதை உணர்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். மொழி வழியாக ஒன்றை பெயரிட்டு அழைக்க தொடங்கியவுடன் தான் அந்த பொருளின் மீது எது வந்து விடுவதை உணர்கிறேன் அப்படின்னா அதிகாரம் வந்து விடுவதை உணர்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து அதிகாரம் அப்படிங்கிறத வினாவாக அமையலாம். எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. எதற்கு மிக அருகில் இருக்கிறது? உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. கவிஞர்கள் சிலர் தங்களுடைய கவிதைகளை எதிரிலிருக்கும் வாசகனுடன் பேசுவது போல் அமைக்கின்றனர். இதை இந்த மொழி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நேரடி மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கவிஞர்கள் சிலர் தங்களுடைய கவிதைகளை எதிரில் இருக்கக்கூடிய வாசகனோடு பேசுவது போல ஒரு கவிதை எழுதுகிறான் அப்படின்னா அதுக்கு பேர் நேரடி மொழி அப்படின்னு சொல்லலாம். நேரடி மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா இறந்த காலத்தவரா என்பதை இது நிர்மாணிக்கிறது. சொல்பவர் மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. ஒரு நேரடி மொழி தான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா எதிர்காலத்தவரா இறந்த காலத்தவரா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறது யார் அப்படின்னா மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா. கவிதையின் உடம்பின் மேல் தோல் போல இயங்குவது பேச்சு மொழி. கவிதையின் உடம்பின் மேல் தோல் போல இயங்குவது எது அப்படின்னா பேச்சு மொழி. கவிதையின் உணர்வை உணர்ச்சியற்ற ஆடை போல் போர்த்தி மூடிவிடுகிறது எது அப்படின்னா எழுத்து மொழி தான். ஒரு கவிதையினுடைய உணர்வை உணர்ச்சியற்ற ஆடை போல போர்த்தி மூடிவிடுவது எது அப்படின்னா எழுத்து மொழி. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 3 பேர். 1 வால்ட் விட்டமன், பாப்லோ நெருடா, 3 கவிஞர் மல்லார்மி அவர்கள். பேச்சு மொழியை கவிதைகளில் பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்னா 3 பேர். 1 வால்ட் விட்டமன், பாப்லோ நெருடா, கவிஞர் மல்லார்மி. அதாவது உரைநடையில் இருக்கிற பகுதியில் இந்த 3 பேர். எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை என்று கூறியவர் யாருன்னா வால்ட் விட்டமின் அவர்கள். எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வால்ட் விட்டமின் அவர்கள். வால்ட் விட்டமின் அவர்கள். பேச்சு எதிராளியை விழித்து பேசுவது அன்று, ஒவ்வொரு சொல்லும் பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது. கவிஞர் மல்லார்மி அவர்கள். பேச்சு எதிராளியை விழித்து பேசுவது அன்று, ஒவ்வொரு சொல்லும் பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது என்று சொன்னவர் கவிஞர் மல்லார்மி அவர்கள். குறியீடுகளின் கூட்டம் ஒரு முனையிலும் மொழி மறுமுனையிலும் இருக்கையில் கவிதையின் பேச்சு இடையில் இருக்கும் வெளியில் புழங்குகின்றது என்று கூறியவர் கவிஞர் மல்லார்மி அவர்கள். குறியீடுகளின் கூட்டம் என்பது பொருளை பதிவு செய்வதன்று, நினைவு கூறத்தக்க தருணங்களை பதிவு செய்வதாகும் என்று கூறியவர் கவிஞர் மல்லார்மி அவர்கள். ஸ்பானிஷ் மொழி கவிஞர் பாப்லோ நெரூடா. எந்த ஊருன்னு கேட்கலாம். ஸ்பானிஷ் மொழி கவிஞர் பாப்லோ நெரூடா.
ஒரு எந்த மொழி கவிஞர்னு கேட்கலாம். அதான் பாப்லோ நெரூடா, ஸ்பானிஷ் மொழி கவிஞர். ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அஃது அப்பொருளை பற்றியதன்று, அது வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகிறது என்று கூறியவர் பாப்லோ நெரூடா அவர்கள். ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அஃது அப்பொருளை பற்றியதல்ல, அந்த வாழ்க்கையினுடைய வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகிறது என்று சொன்னவர் பாப்லோ நெரூடா அவர்கள். கவிதை என்பது ஒரு பொருள் அல்ல, பொருள் அன்று, அது மொழிக்கும் உலகையும் உலகிற்கு மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்பு செயல்பாடு அப்படின்னு சொன்னவர் பாப்லோ நெரூடா அவர்கள். வால்ட் விட்டமன் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அமெரிக்கா. புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்டமன் அவர்கள். புல்லின் இதழ்கள் Walt Whitman. Stephane Mallarme French நாட்டை சேர்ந்தவர். ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர் மல்லார்மே அவர்கள். இவரை புரிந்து கொண்டால் குறியீட்டத்தையும் புரிந்து கொள்ள முடியும். யார் அவர் அப்படின்னா அது மல்லார்மே தான். பாப்லோ நெரூடா எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்றால் தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்திருக்கிறார். லத்தீன் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர் பாப்லோ நெரூடா. தன்னுடைய கவிதைகளுக்காக 1971 இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் பாப்லோ நெரூடா. ராஜேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்டவர் இந்திரன். கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் என பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார் இந்த இந்திரன் அவர்கள். ஒரிய மொழி கவிஞர் அப்படின்னா மனோரமா பிஸ்வாஸ். மனோரமா பிஸ்வாஸ் அவர்கள். பறவை ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்ற மொழிபெயர்ப்புக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவராக இருக்கிறார் இந்திரன். நூல் ஆசிரியர் இந்த மாதிரி சிறப்புகள் விருதுகள்லாம் ரொம்ப முக்கியமானது. முப்படை நகரம், முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் என்னும் கவிதை தொகுப்புகளுக்கு சொந்தக்காரர் இந்திரன் அவர்கள். தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரைகளுக்கு சொந்தக்காரர், கட்டுரை நூல்களுக்கு இந்திரன். இந்திரன் நடத்திய இதழ் வெளிச்சம் நுண்கலை. வெளிச்சம் நுண்கலை. வால்ட் விட்டமின் கவிதையை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் சர்க்கர் ஜெயராமன் அவர்கள். மல்லார்மே கவிதையை பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் வே. ஸ்ரீராம் அவர்கள். பாப்லோ நெரூடா கவிதையை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் ஆ. ரா. வெங்கடாஜலபதி. தமிழின் கவிதையியல் என்ற நூலை எழுதியவர் கா. சிவதம்பி. இதுவரைக்கும் இயல் ஒன்றில் உள்ள முதல் உரைநடை பகுதியாக இருக்கின்ற அந்த மொழி, பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற உரைநடை பகுதியில் இருக்கிற உள்ளிருந்து முக்கியமான குறிப்புகள்லாம் ஒரு மதிப்பெண்ணாக கேட்கலாம் அப்படிங்கிற செய்திகளை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இரண்டாவது இயலுக்குண்டான பகுதியை பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு குறிப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏதாவது தடுமாற்றங்கள், முக்கியமான நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோக்களில் அதை நான் சரி செஞ்சுக்கிறேன். இந்த சேனலில் இணைய விரும்புபவர்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இணைஞ்சிடலாம். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நான் போடுறது உங்களுக்கு நேரடியாக வந்துடும். அதனால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.